Friends, welcome back to my channel rajigowthaman kitchen. இப்போ வந்து இருட்டிடுச்சு பார்த்தீங்களா, அதனால லைட்டிங்கே இல்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டெத் செரிமனிக்காக சாந்தம் சர்ச் வந்தேங்க. இந்த சாந்தம் சர்ச் பின்னாடி தான் fore shore estate meen market இருக்கு. ஸோ இது வரைக்கும் வந்துட்டோம், மீன் மார்க்கெட்ல ஏதாவது இருந்தா வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு எனக்கு வந்து தோணுச்சு. ஸோ நான் வந்து வெயில்லயே அதிகமாக டேன் ஆயிட்டேன் ஊருக்கு போயிட்டு போயிட்டு. ஸோ இந்த மேலே கொட்டா கொட்டாவா இருக்கு பார்த்தீங்களா, அங்கதான் வந்து புது மீன் மார்க்கெட்ஸ் நிறைய வரப்போகுது. ஸோ வந்து நீங்க இது ஒரு குட்டி vlog தான், நான் கொஞ்சம் கொஞ்சம் மீன் எல்லாம் வந்து பார்த்தேன் வாங்கினேன், அதை வந்து நீங்க செக் பண்ணுங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் குட்டி குட்டி நெத்திலி நிறைய இருக்குங்க, செம்மையா இருக்கு. அதே மாதிரி மத்தி கவலை, காளா மீன்லாம் வழக்கம் போல வெயில் காலம் வந்ததும் சூப்பரா வந்து கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த மார்க்கெட்ல விற்பாங்க பாத்தீங்களா, அதாவது எப்படி சொல்றது, இந்த காசிமேடு ராயபுரத்துல இருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து விற்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு வலை வலை வந்து குறைவா தான் இருக்கு. வலையில வாங்குற மீன் வந்து ரொம்பவும் குறைவா இருக்கு. நான் வந்து என்னென்ன வாங்கினேன்னு நீங்க பாருங்க. ஆஹ் கொஞ்சமா தான் வாங்கினேன்னு நினைக்கிறேன். ஆனா அதுவே ரொம்ப காஸ்ட்லியா இருக்குங்க. வர வர மீன் எல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியா போகுது. ஸோ வந்து என் பசங்க வர வீட்டுல வெயிட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வாங்க, நான் என்னென்ன வாங்கினேன்னு நீங்க பாருங்க. நான் வந்து குட்டி விளாக்னு சொல்லிட்டேன். ஸோ வந்து
கம்மியாக தான் சொல்லுமா.
இப்பதான் எடுத்து அரேஞ்ச் பண்றாங்க அவங்க.
அது என்ன தள்ளி தள்ளி விடுறீங்க? தள்ளி விட்டா கூட அப்படிதான் இருக்கும். இது வேணும். இது எவ்வளோ அது சொல்லுங்க.
இது அப்படியே இரநூறு.
ஆ சரி, இது
அது அப்படியே நானூறுவா. சங்கரா நவரெலாம் இருக்கிறது நானூறு.
என்ன சொல்றீங்க?
இது எல்லாம் சேர்த்து நானூறு ரூபாயா?
நம்ம மொத்தமாக
இது எல்லாம் சேர்த்து நானூறு ரூபாய். இந்த ஒரு காலா ஐநூறு ரூபாய்க்கு தராங்க.
ஒரு காலம் ஐநூறு ஐநூறுரூவா கொடுத்து
இது என்ன மீனுக்கா?
சொல்லி கொடுமா, இது சொல்லி கொடு.
இது வரி கொடுவா.
இது மட்டும் ஏஹா, எனக்கு அது
சரி, முந்நூற்றம்பது ரூபா கொடு. இல்லடம்மா,
நாலு கூறு முந்நூறுபா கேட்டாங்க. அதுல நான் வேணான்ட்டு வந்துட்டேன்.
வாங்கிக்க, அது வாங்கிக்கம்மா. எல்லாம் ஒன்றா ஆயிடாதும்மா. அது வந்து காசி மட்டும் மீன், இது வந்து வலை மீன்.
வலை மீன். இது என்ன மீனுக்கா அது?
இது வந்து கார் காரப்பொடி வரல சின்ன சின்னதா.
ஆ, காரப்பொடி இல்லையா
இது பெருசு, இது காரப்பொடி பெருசு.
பெருசு பெருசு
அக்கா? இது முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு போடுங்களா?
இது சொல்லி கொடுங்க அக்கா.
இல்லடம்மா, முந்நூற்றம்பது
வராது,
அக்கா, இது சொல்லி கொடுங்க
நல்லா டேஸ்டா இருக்கும் இந்த காளா.
அதான் முந்நூற்றம்பது ரூபா அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான்.
அம்மா.
முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வராதுன்றாங்க.
அவ்வளோ வேணாம். முந்நூற்றி ஐம்பது ரூபாய் காலாதம்மா. அது
ஏமா தாலா என்னம்மா, இரநூறுவா இரநூறுவா போட்டா ரெண்டு கூறு நானூறுவா மீன் இல்லையா? வலை மீன் தானே கொடுக்குற.
இரநூறுபாய்க்கு ஒரு கூறு வாங்குவாங்களா? நீயே சொல்ல.
வலை மீன் தானே அது.
யாரும் வாங்க மாட்டாங்கம்மா.
வாங்காத வலை மீன்லாம் எல்லாம் வாங்குவாங்க. வலை மீன் தான் கேட்குது ஜனங்கள.
நீங்க வேற.
வாங்குவாங்கன்றியா?
காணா கத்தெல்லாம் எத்தனைக்கா போடுறீங்க?
காணா தஞ்சி இரநூறுவாடாமா. அந்த கையில பாடுறேம்மா. இப்பதான் கடை கட்டுறோம், கோழி பாடுறேம்மா.
சரி சரி சரி, அஞ்சு இரநூறு ரூபாயா?
அந்த கையில பாடுறேம்மா.
சரி, இது காளா எவ்வளவுக்கு தான் வரும்? நானூறு ரூபா.
அங்க ஆறு இரநூறுபா கொடுக்குறாங்க, நீங்க அஞ்சு இரநூறுபா தரீங்க.
வாங்கிக்கம்மா வாங்கிக்கம்மா. நான் ஒன்னே சொல்லுறேம்மா, எதுவுமே நான் உங்கள்கிட்ட எதுவுமே நான் பேசல.
பரவாயில்ல, கட்டிப்பிடி ஆயிடுச்சு.
நான்
ரொம்ப பெருசு இது. செனை இருக்குமாக்கா அதுல? உப்பிட்டு இருக்கு இருக்கு.
நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அம்மா சொல்லி கொடும்மா. இங்க
இந்த விலை சொன்னா விலை கேட்டாங்க, கட்டுப்படி ஆகுதுன்னா நானூறுவான்னு கேட்டாங்க. சரி எடுத்து போறது எவ்வளோ கேட்குறது?
எது இரநூறு? நாங்க
இல்ல இல்ல, நான் வாங்கினதை சொல்றாங்க. அந்த மீன் காளா மீன். ஆஹ் நானூறு ரூபாய்க்கு நான் வாங்கினதை சொல்றாங்க. அதை எடுத்துட்டு வராங்க இன்னொரு காலா.
அதான் ரெண்டு இருந்தது.
காணாங்கத்தா போடணுமா?
நல்லா பெருசு பெருசா இருக்குல்ல?
ஒரு மீன் அந்த ரேட்டு
ஆற இல்லைன்னா ஆற
ஒரு பொருளை நான் தான் சொல்லி தானே போறேன் உங்களுக்கு. நான் நான் தான் சொல்லாமையா போறேன் உங்களுக்கு. நான்
நீங்க மட்டும் லெஃப்ட்ல கொடுக்கலாமா?
அது போடி பண்ணிட்டேன்ல, போடி பண்ணிட்டேன்ல,
போனி நான் பண்ணிட்டேன்ல, அதனால அவங்க லெஃப்ட்ல கொடுக்கலான்றாங்க.
அதானா?
போடி பண்ணியாச்சு.
இந்தாங்க எனக்கு அந்த மீன்.
ஆமா,
இன்னும் கடை வரும் உள்ள போனா, உள்ள கடை நிறைய வரும்.
ஆ இல்லை மேடம், எல்லாம் க்ளோஸ்டு. ஆ இப்போதான் ஓப்பனு.
அப்படியா?
இன்னைக்கு இன்னைக்கு ஓப்பன் சொன்னாங்க டைம். நான் இப்படி வந்து நாளை திருப்பி ரிட்டர்ன் போறேன் நான்.
இப்படியே திரும்பிக்கிறீங்களா?
அதனால தான்
ஓஹோ, அதனால இங்கே வாங்குறீங்களா?
ரெண்டு அரைக்கு நாலு
அது கிழங்கானா? அது
ஆ
கிழங்காலே ஒரு வெரைட்டி தானே அது.
ஆமாம் ஆமாம், கிழங்காலே அது ஒரு வரைக்கும் தான். அதான்
அப்புறம்
இதுதான் இந்த மார்க்கெட்லயே ஒரு ஃபேமஸான பிடி பாட்டி, சாரி பிடின்னு சொல்லிட்டேன். இவங்க கிட்ட சில சமயம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும், சில சமயம் வந்து ஃப்ரெஷ்ஷாவே இருக்காது. இந்த நெத்திலியை போய் கேட்போம் எவ்வளோன்னு. பாட்டி நெத்திலி எவ்வளோ?
நூறு ரூபாய்.
கூறு நூறு ரூபாயா?
அறுபது ரூபாய் கொடுக்கக்கூடாதா இவ்வளோ மீனுக்கு?
கனவா? கனவா எவ்வளோ?
நூறு இரநூத்தி ஐம்பது ரூபா.
இருநூத்தி ஐம்பது ரூபாயா?
ஆமா, புது கடமா, ஐஸ் கடமா இல்லாமா இல்லை ஓடுற கடமா?
ஆ, ரெண்டு கூறு முந்நூறு ரூபா வருமா? புதுசா இருக்குல்ல.
ஆமாம்.
போடுங்க பாட்டி, ரெண்டு கூறு முந்நூறு ரூபா.
ஐயாயிரம் ரூபாய் ஒரு கூட இப்படி வாங்கி கட்டி போட எனக்கு நஷ்டம் தான் வருது.
ஆ சரி, ஐம்பது ரூபா போடுறேன், போடுங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபா.
இல்லைம்மா,
எவ்வளவுக்கு தான் போடுவீங்க கடைசியா?
நானூறு ரூபா போடு.
நானூறு ரூபாயா?
கடமை போட்டு நல்லா எடுத்துக்கோ, நல்லா இருக்கும் கடமை.
நீங்க கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. அதுல கனவா நல்லா இருக்கும், சமைச்சு சாப்பிடுங்க.
ஆ எனக்கு வேண்டாம்,
ரசத்துக்கு குழம்புக்குலாம்.
எனக்கு செய்யவே தெரியாது நிஜமாவே. அது செய்ய தெரியாது.
என்ன கறி தொக்கு வைக்கிற மாதிரி இருக்கும்.
என்ன யாரா வறுக்கிறீங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப நேரம் அது ஒரு சிம்மில் வச்சா தண்ணி விடும். அதுக்கப்புறம் அப்படியே வச்சுட்டே இருந்தா அது அப்படியே வந்துடும், சூப்பரா இருக்கும், அப்படியே அல்வா மாதிரி.
அது எப்படி தெரியாது.
இது இப்படி உத்தணும்னு இருக்கு பாத்தீங்களா, ஒரு நாலு பேர் தான் சாப்பிட முடியும் அந்த ஒரு கூரையே.
ஆ அப்போ நீங்கள் எடுத்துட்டு பாருங்க.
ஆஹ் அவ்வளவுதான் கட்டுப்படி ஆகுமே அது. இல்ல இல்ல நீங்க எடுத்துக்கங்கன்னு சொல்றேன், நீங்க சமைங்க, ட்ரை பண்ணி பாருங்க.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு
போடுங்க பாட்டி. அத யாரெல்லாம் பாருங்க, கடல் யாரா.
கடையில் வேற சுத்தமான வேற.
எவ்வளவு கூறு? ஐம்பது ரூபாயா?
ஐயோ ஐயோ ஐயோ,
எவ்வளவு அப்புறம்?
நூறு ரூபாய் தான் போடுறேன். ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா.
நூறு ரூபா தான். ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் இப்ப மதிப்பு இல்ல, ஐம்பது ரூபாய்க்கு மதிப்பு இல்ல.
ஐம்பது ரூபாய்க்கு மதிப்பு இல்லை.
ஆ இதுவே ஐம்பது ரூபா, இதுவும் நூறுரூபா, அதுவும் நூறுரூபா.
ம் ம் ம்
ஆ, எல்லாம் நூறு ரூபாய் தான்.
என்ன பண்ணுறது?
நான் போடுற விலையும் சொல்லிட்டேன். இல்லைன்னா இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா சொல்லுவாங்க.
இது அந்த பூங்குழல் மீன் தானே பாட்டி?
ஆமா, பூ மீன் நல்லா இருக்கும். அம்மா இரநூறுவா போடுறேன்.
எவ்வளவு? ரெண்டும் இரநூறு ரூபாயா?
ஆ, ரெண்டும் தான், ரெண்டு ஐநூறுரூபா.
சூப்பரா இருக்கும் டேஸ்ட்.
ரெண்டு ஐநூறுரூபாவா?
ரெண்டு ஐநூறு ரூபாயா?
ஆ, வச்சுட்டு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு தான் வரும்.
கனவா போட்டீங்களா எனக்கு?
ரெண்டு கடமை போடுங்க.
ரெண்டு போட்டீங்களா?
அம்மா சொல்லுமா, எவ்வளோ விலை? அம்மா இரநூறுவா தான் போடுறேன்.
ஆறு இரநூறு.
வாங்கி போறியாம்மா?
என்னது பூங்குழலா?
கடமா.
கடமானா? ஆமா ஆமா, வாங்கிட்டு போறேன் வைங்க. இது என்ன மீன்?
இதுமா பாறை மீன், பாறை.
பாறை.
தோல் எடுத்துட்டா சூப்பரா. ஒரே முள்ளு தான்.
அது எவ்வளவு நாள்?
நாலு இரநூத்தம்பது ரூபா போதும்.
இந்த பாட்டிக்கிட்ட எல்லாமே விலையா இருக்குது.
அது இது பிக்கணும் மேடம். ஆ, இது பிக்கணும் மேடம். இது
பிக்கணும். இது ஏதோ குமாரராஜ பாறைன்னு சொல்லுவாங்க அங்க கோவளத்துல.
இல்ல, கிடையாது.
இவங்க வெறும் பாறை அப்படின்றாங்க. இந்த பூங்குழல் சூப்பரா இருக்கும் மேடம், செமையா இருக்கும் அது.
வேற
ஆமா, நான் ஒரு தடவை கிரில் பண்ணிருக்கேன், அடிச்சுக்கிட்டோம் நாங்க, எனக்கு கொடு உனக்கு கொடுன்னு. ஆமா, இது எப்பயாச்சும் தான் கிடைக்கும். நான் வருஷத்துல ஒரு தடவை ஒரு மீன் தான் எனக்கு கிடைச்சது இது வரைக்குமே போன வருஷத்துல. இது கிடைச்சா வாங்கி சாப்பிட்றணும் அது. உம்
ரெண்டு கிலோ நெல்லு தின்னு கடமா. ஆ.
எவ்வளவு அது அண்ணா? மூணு அறுநூறு ரூபாயா? அதை விட்டா இதுதான் இருக்கு. அதுமா யாரா வச்சிருக்கு. வாங்கின வரைக்கும் போவோமா, திரும்பிடுவோமா? pattinapakkam fish marketல இருந்து நம்ம இப்போ வீட்டுக்கு வந்தாச்சுங்க. என்ன சொல்ல வரேன்னா, அங்க வந்து கிளீனிங்க்கு கொடுத்துருந்தேன் நான் இந்த மீன், ஒரு பெரிய காளா மீன் வாங்கினேன் பார்த்தீங்களா, அதை வந்து கிளீன் பண்றதுக்கு அந்த மீன் இவ்வளோ பெருசு இருந்தது. அது வந்து நாற்பது ரூபா கேட்டாங்க அந்த அம்மா. விலைவாசி ஏறி போச்சுங்க. முன்னாடிலாம் ஒரு இருபது ரூபா இருபது ரூபா இப்படிதான் வந்து வரும் கிளீன் பண்றதுக்கு. இப்ப பார்த்தா இருபது ரூபா முப்பது ரூபாய் ஆகி முப்பது ரூபா நாற்பது ரூபாய் ஆயிடுச்சு. ஸோ விலைவாசி ஏறி போறதுனால அவங்களுக்கும் அந்த விலைவாசி பொருந்தும். ஸோ அவங்களும் அவங்க சம்பளத்தை வந்து ஏத்துறாங்க. ஒரு கூறு எறானா அதை உரிக்க முப்பது ரூபா தானா, மினிமம் முப்பது ரூபா. அந்த கூறு எறா அதிகமா இருந்ததுன்னா நாற்பது ரூபா அப்படின்னு சொன்னாங்க. இந்த கனவாவை பல்ல மட்டும் புடுங்கிட்டு மைய நீக்கிட்டு கொடுங்க எனக்கு போதும், ஏன்னா மையெல்லாம் நீக்கிறதா எனக்கு பெரிய ஒர்க் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதுக்கு வந்து அவங்க அந்த ரெண்டு கூறு கனவா நான் வாங்கினேன் பாத்தீங்களா, அதுக்கு வந்து நாற்பது ரூபா வாங்கிக்கிட்டாங்க. அந்த மீனுக்கு முப்பது ரூபா. ஸோ இந்த எழுபது ரூபாயே பாருங்க, நம்மளுக்கு அந்த கிளீனிங்கிறதுக்கு வந்து நம்ம எழுபது ரூபா கொடுக்குறோமா அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய இதுவா இருக்கு. ஸோ நம்மள வந்து மேக்சிமம் சீ ஃபுட்டை வாங்கினா நம்மளே கிளீன் பண்ணிக்கிட்ட தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வந்து நல்லா இருக்கும். ஸோ யாரெல்லாம் நான் அப்படிதான் கிளீன் பண்ணிடுவேன். அந்த மார்க்கெட்ல குட்டி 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 குட்டியா நிறைய நெத்திலி வித்துதுங்க. ஆனா அந்த நெத்திலியில வந்து நம்ம தலையை கிள்ளிட்டு அப்படியே வறுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த முள்ளும் அதுக்குள்ளேயே தான் இருக்கும். சில பேருக்கு அந்த முள்ளோட குட்டி குட்டி நெத்திலியை வறுத்து சாப்பிட்டாலும் பொரிச்சு சாப்பிட்டாலும் வயிற்றுல வந்து செரிமானம் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. சில சமயம் லூஸ் மோஷன் கூட ஆகும். ஸோ அதனால அது எனக்கு வாங்கலான்னு தான் ஆசையா இருந்தது சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு சாப்பிட. ஆனா நான் அதை வந்து வாங்கல. இதே மாதிரி இன்னைக்கு மத்தி மத்தி மீன் கொஞ்சம் கொஞ்சம் பேர்கிட்ட இருந்தது. காணா கத்த சம பேர்கிட்ட இருந்ததுங்க, நிறைய பேர்கிட்ட இருந்தது. ஆறு மீன் இருநூறு ரூபான்னு ஒரு சிலர் போட்டாங்க, அஞ்சு மீன் இருநூறு ரூபான்னு போட்டாங்க. இதெல்லாம் ரொம்ப எப்படிங்க சொல்றது, ஊர்ல வந்து ஒரு கிலோவே வந்து நூறு ரூபான்னு நினைக்கிறேன். ஸோ இங்க வந்து கொஞ்சம் இந்த pattinapakkam fish market கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே விலை ஏறி விலை ஏறி கொஞ்சம் காஸ்ட்லியா போயிட்டு இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ இதை வந்து நான் க்ளீன் பண்ணி ஒரு சாம்பார் வைக்கலான்னு பாக்குறேங்க. சிம்பிளா ஒரு சாம்பார் வச்சு ஆளுக்கு ஒரு மீன் நல்லா பொரிச்சு சாப்பிட்டுட்டு இன்னைக்கு நைட்டு வந்து நான் முடிக்கலான்னு பாக்குறேன். மேக்ஸிமம் என்னால அந்த மார்க்கெட்டை வந்து கவர் பண்ண முடியல. காரணம் என்ன அப்படின்னா ஆஹ் அஞ்சரை மணி ஆயிடுச்சு. இருந்தாலும் நிறைய பேர் வந்து வலைக்கு போய் திரும்பி அங்க வலை மீன்கள் நிறைய இல்லை. ஆனா அந்த கடைகள் இருக்கும் பாத்தீங்களா, அந்த கூறு கூறு கட்டி விற்பாங்க, அவங்க எல்லாம் இருந்தாங்க. பட் அந்த வலையில வர மீன்கள் வந்து அங்க குறைவா தான் இருந்தது. ஸோ அதனால நான் ஒரு ரெண்டு மூணு இடத்த மட்டும் கவர் பண்ணிட்டு இன்னைக்கு வந்துட்டேன். முடிஞ்ச அதை நான் கிளீன் பண்ணி சமைக்கிறத உங்க கூட ஷேர் பண்ண பாக்குறேன்.